வணக்கங்க.
வணக்கம்.
திமுக ஆட்சியில் மகளிருக்கு 1000 ரூபாய் எல்லாருக்கும் வழங்குறேன்னு சொன்னாங்க.
சரி
தகுதி ஆனவங்களுக்கு நாங்களே எங்களுக்கு வந்து என்ன தகுதி இருக்குன்னு தெரியல, எங்களுக்கு பணம் 1000 ரூபா வரலைங்க.
அம்மா,
நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் 1000.
அம்மா மோடி அவர்கள் நீங்க சொன்னது கரெக்டு தான். அந்த அம்மாவுக்கு வந்துட்டு இங்க நிறைய பேர் 1000 ரூபா வந்து கொடுப்பாங்க, நிறைய பேர்த்தோட வீட்டுக்கு 1000 ரூபா கொடுத்துட்டு இருப்பாங்க. அவங்க என்ன சொல்லி இருக்கணும்னா, திராவிட முன்னேற்ற கழகமே ஏமாத்தி ஆட்சிக்கு வர்றதா திராவிட முன்னேற்ற கழகம் விஞ்ஞானம் மூலியமாக ஆட்சிக்கு வருவாங்க. முன்னாடியே சொல்லியிருக்கலாம். ஏங்க ஏழைகளுக்கு மட்டும் 1000 ரூபா கொடுப்போம் தேர்தல் வாக்குறுதியில, இல்ல ஓட்டு வீடு இருக்கவங்களுக்கு 1000 ரூபா கொடுப்போம், குடிசை வீடு இருக்கவங்களுக்கு 1000 ரூபா கொடுப்போம், காரு பைக் இல்லாதவங்களுக்கு 1000 ரூபா கொடுப்போம், படிச்சு இன்கம் டேக்ஸ் கட்டாதவங்களுக்கு 1000 ரூபா கொடுப்போம், நல்ல வசதியா இருக்கிறவங்க, மெத்த வீட்டில் இருக்கிறவங்க, இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்க, கார்ல போறவங்க, இவங்களுக்கெல்லாம் 1000 ரூபாய் இல்லை அப்படின்னு முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. என்ன சொன்னாங்க? ரேஷன் கார்டு வச்சிருந்தா 1000 ரூபான்னாங்க. அது எப்ப இருந்து கொடுக்குறேன்னு சொன்னாங்க? ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தோம்னா கொடுக்குறேன்னாங்க. எவ்வளோ ஒரு பித்தலாட்டுத்தனம். நீங்க எல்லாம் கேட்கணும். திமுக காரங்களாம் இப்ப உங்ககிட்ட வருவாங்க, 1000 ரூபா கொடுக்குறோம்ல ஓட்டு போடு, ஏதோ அவங்க வீட்டு பணத்தை எடுத்து அவங்க பாக்கெட்ல அவங்க அப்பனும் அவங்க தாத்தனும் சம்பாதிச்ச பணத்தை உங்க கையில கொடுக்குற மாதிரி 1000 ரூபா கொடுக்குறேன்ல திமுக ஓட்டு போடுன்னு வரும். உங்க அப்பா கொடுத்த பணமா? நாங்கெல்லாம் சோப்பு வாங்கினா கூட வரி கட்டுறோம். நீங்க எல்லாம் சோப்பு வாங்குறீங்களா வீட்டுக்கு? சின்ன சின்ன மல்லிகை கடையில போய் நீங்க வாங்குறதுக்கெல்லாம் நீங்க வரி கட்டுறீங்க. அந்த வரி பணத்துல அவங்க உட்கார்ந்துட்டு அந்த பணத்தை திருப்பி உங்களுக்கு கொடுக்கறது எதுவா அவங்க அப்பா வீட்டு பணம் தாத்தா வீட்டு பணத்தை கொடுக்குற மாதிரி உங்ககிட்ட வந்து அதிகாரம் வேற. 1000 ரூபாய் கொடுக்குற ஓட்டு போடு, யார் அப்பா வீட்டு பணத்தை கொடுக்குறீங்கன்னு நீங்க கேட்கணும். நாங்க கட்டுற வரி பணத்தை தானே கொடுக்குற, என்னையா சும்மா கொடுக்குற மாதிரி கேட்கிற அப்படின்னு கேட்கணும். சரிங்களா? அப்புறம் மறுபடியும் வந்து சொல்லுவாங்க, அவங்ககிட்ட இன்னொன்னு கேட்கணும், ஏ என்ன சொல்லிட்டு ஓட்டுவாங்க, ஜெயிச்சா 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு இல்ல, 30 மாசம் எங்க தூங்கிட்டே இருந்த, 30 மாசமா பணம் கொடுக்கல, இப்ப தேர்தல் வந்தோடனே 5-6 மாசமா பணம் கொடுக்குறாங்க. கரெக்டு தானே? ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு, 3 வருஷமா உங்களுக்கு பணம் கொடுக்குறாங்களா 1000 ரூபா? இல்ல. எவ்வளவு ஒரு பித்தலாட்டத்தனம். 3 வருஷம் 30 மாசம் உங்களை ஏமாத்துறது. மறுபடியும் இந்த எலெக்ஷனுக்கு ஓட்டு போட வரும்போது 5 மாசமா ஏமாத்தி முன்னாடி கொடுத்துட்டு 1000 ரூபாய் கொடுக்குறேன்ல ஓட்டு போடுனா நம்ம எல்லாம் என்ன கேட்சீங்களா? வரட்டும், நீங்க நிக்க வச்சு கேள்வி கேட்கணும். அம்மா அது தப்பு தான். மோடி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நிறைய கொடுக்கணுங்க. இப்ப கேஸ் இருக்குது. முதல்லலாம் எப்படின்னாங்கம்மா, இந்த அம்மா எல்லாம் பாரு சின்ன வயசு இருக்கும்போது கேஸ் அடுப்பு யார் வீட்லயும் இருக்காது. 10, 20, 30 வருஷத்துக்கு முன்னாடி இருக்குமா கேஸ் அடுப்பு? இல்ல, எல்லாம் விறகு அடுப்புல தான் செஞ்சுட்டு இருந்தோம். அன்னைக்கு கேஸ் அடுப்பு வாங்கணும்னா காங்கிரஸோட எம்பி வீட்டு வாசல்ல போய் காத்துட்டு இருக்கணும். அந்த எம்பிக்கு 10,000 ரூபாய் லஞ்சம் கொடுக்கணும். 6 மாதம் வெயிட் பண்ணி 10,000 ரூபாய் லஞ்சம் கொடுத்தாதான் ஒரு கேஸ் கனெக்ஷன் கிடைக்கும். மோடி இப்போ வந்தாரு, கேஸில் செய்யாமல் அடுப்பில் சமையல் செஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய நுரையீரல் இருக்குல்லங்க, அதெல்லாம் வந்து 400 சிகரெட் குடிக்கிறதுக்கு சமமாக கெட்டு போயிடும்ன்றாங்க. ஒரு நாள் சிகரெட் குடித்தா, 400 சிகரெட் குடித்தா எப்படி நம்ம பாதிப்பாகுமோ அது மாதிரி ஒரு நாள் விறகடுப்பில் சமையல் செஞ்சால் பாதிப்பாகும். அவங்க அம்மா விறகடுப்பில் சமையல் செஞ்சு அவங்க பட்ட கஷ்டத்தையெல்லாம் பார்த்தங்காட்டி தான் உங்களுக்கெல்லாம் முதல் கலெக்ஷன் இலவசமாக கொடுக்கணுன்னு இருக்கார். கேஸ் இல்லை அப்படின்னா உங்களுதில் யார் வீட்டுக்கு கேஸ் இல்லை அப்படின்னாலும் மோடி ஐயா இலவசமாக கேஸ் கனெக்ஷன் கொடுப்பார், முதல் கேஸ் கனெக்ஷன். ஆனால் நான் பணக்காரன், என்கிட்ட பணம் இருக்குது, கேஸுக்கு மானியம் இல்லை, நீ அந்த மானியத்தை கட்டுன்னு சொல்லிட்டார். பணம் இருக்கிறவங்கெல்லாம் மானியம் இல்லை, பணம் இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு அது போகட்டும், படித்தவர்களுக்கு மானியம் வந்து வேண்டான்னு சொல்லிட்டு அதை வந்து கட் பண்ணிட்டார். அது மாதிரி இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும், இருக்கிறவங்களுக்கு வேண்டாம். இப்போ அம்மா என்ன சொன்னாங்கன்னா, முன்னாடியே திமுக சொல்லியிருக்கணும், நல்ல வசதியாக இருக்கீங்க, சௌரியமாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு கொடுக்க மாட்டோங்க, ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கணும். ஏமாற்றி சொல்லிட்டாங்கம்மா, என்ன பண்ணுறது? இந்த தடவை வரும்போது நீங்கள் அவங்கள நிற்க வச்சு கேட்கணும். அதனால்
வணக்கங்கண்ணா. மகளிர் சுய உதவிக்குழு நிறையா ஊரில் இருக்குது. அதில் வந்து பண பரிவர்த்தனை மட்டும்தான் பண்ணிகிட்ருக்காங்க. அது மூலியமாக நாங்கள் ஏதாவது வேலை செஞ்சு நாங்கள் அந்த குழு வந்து மேம்படுத்துறதுக்கு ஏதாவது உங்களால் உதவி பண்ண முடியுமா?
அம்மா, நீங்கள் எல்லாம் நான் முன்னாடியே சொன்னேன், நம்ம யார்கிட்டையும் நின்று கையேந்தி கேட்கணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நமக்கு முதல்ல மனதளவில் ஒரு நம்பிக்கை வரணும். மனசில் நம்ம முன்னாடியே நம்மனாலேயும் முடியும், நாமளும் பெரிய தொழில் பண்ண முடியும், நாமளும் வந்து பெரிய அளவில் வியாபாரம் பண்ண முடியும், நம்மளால் முடியாது எதுவும் இல்லை நீங்கள் முதல்ல நினைக்கணும். அதனால தான் நரேந்திர மோடி அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்காக நிறையா திறன் மேம்பாட்டு மையம் சொல்லித்தராங்க. இப்போ இந்த அக்கா வந்து ஒரு திறன் மேம்பாட்டு மையம் இங்கே நடத்திட்டு இருக்காங்க. அங்கே டெய்லரிங் கிளாஸ் சொல்லித்தராங்க. அதுக்கு நீங்கள் பணம் கட்ட வேண்டாம், மத்திய அரசு அந்த பணத்தை கொடுத்துரும். இவங்க இப்போ டெய்லரிங் நடத்துகிறாங்கன்னு வைங்களேன், ஒரு ஆளுக்கு 2000 ரூபா கவர்மெண்ட் இவங்களுக்கு கொடுத்துரும். நீங்கள் பணம் கட்ட வேண்டாம். நீங்கள் டெய்லரிங் கற்றுக்கிறீங்களா, பணம் கட்ட வேண்டாம். அவங்க டெய்லரிங் கற்றுக் கொடுத்து உங்களுக்கு வந்து வேலை வாங்கி கொடுக்கணும். அதுதான் அவங்களுக்கு. அப்படி ஒரு ஆளுக்கு டெய்லரிங் கற்றுக் கொடுத்து வேலை வாங்கி கொடுத்தா, அந்த டெய்லரிங் சொல்லி கொடுத்து அந்த இடத்த வச்சு நடத்துகிறவங்களுக்கு எவ்வளோ செலவாகுதோ அந்த பணத்தை கவர்மெண்ட் கொடுக்கும். நீங்கள் பணம் கட்ட வேண்டாம். அந்த மாதிரி பியூட்டி பார்லரு, டெய்லரிங், அந்த மாதிரி 300 வகையான தொழிலை சொல்லித்தராங்க மத்திய அரசு இலவசமாக. அதை பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் ஒரு கார்மெண்ட்ஸ் ஆரம்பிக்கலாம். நீங்கள் சுய உதவி குழு வந்துட்டு நரேந்திர மோடி அவர்கள் நிறைய மகளிர் சுய உதவி குழுவாக நீங்கள் சேரும்போது இருந்தீங்கன்னா உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க. அந்த லோனை வச்சுட்டு நீங்கள் நிறையா தொழில் பண்ணலாம். நீங்கள்லாம் முன்னாடி வந்து தொழில் பண்ணணும். அதையும் தாண்டி முன்னாடி எல்லாம் நம்ம தொழில் பண்ண முடியாது, பேங்க்குக்கு லோன் வாங்க போக முடியாது. ஏன்னா நம்மக்கிட்ட பேங்க் அக்கௌண்ட்டே இல்லை. இப்போ இங்கே பேங்க் அக்கௌண்ட் இல்லாமல் யாராச்சும் இருக்கவங்க கை தூக்குங்க, எனக்கு பேங்க் அக்கௌண்ட் இல்லைங்க, தெரிஞ்சுக்கலாம். பேங்க் அக்கௌண்ட் யாருக்கு இல்லை? அம்மா உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் இருக்கா? பேருங்க. அம்மா உங்களுக்கு இருக்கா? பேங்க் அட்டை வச்சுருக்கேன். என்ன அக்கா உங்களுக்கு இருக்கா? அம்மா பேங்க் அக்கௌண்ட் இருக்குதுங்களா?
பாருங்கள், அந்த அம்மா ஒருத்தருக்கு இல்லை, நோட் பண்ணிக்கோங்க, வாங்கி தரணும். உங்களுக்கு இல்லை, 2 பேர், 3 பேங்க் அக்கௌண்ட் இல்லைங்களா? பாருங்கள், பேங்க் அக்கௌண்ட் உடனடியாக ஓப்பன் பண்ணு. பாருங்கள், இதே ஐடென்டிஃபை பண்ண. பேங்க் அக்கௌண்ட் இருக்கிறவங்கெல்லாம் கை தூக்குங்க. உங்களுக்கெல்லாம் பேங்க் அக்கௌண்ட் இருக்குன்றவங்க பாருங்கள், எல்லாத்துக்கும் இங்கே இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் பேங்க் அக்கௌண்ட் இருக்குது. ஏன்னா கொரோனா காலகட்டத்தில் மாதம் 500 ரூபா பணம் போட்டார் மோடி. மோடி வந்துட்டு பொங்கலுக்கெல்லாம் எப்படி பணம் கொடுக்குறாங்க? லைனில் நிற்க வச்சு 4 500 ரூபாய் விரித்து காமிச்சு ஃபோட்டோ எடுத்து உங்கள் கையில் பணம் கொடுக்குறாங்க. ஏதோ அவங்க முதலாளி மாதிரியும் நாமெல்லாம் கையேந்திர மாதிரி நின்று வாங்கணும். அப்படி தானே பொங்கல் தொகுப்புக்கு அப்படி தான் நிற்க வச்சு கொடுக்குறாங்க. கொரோனா காலகட்டத்திலிங்க மோடி 500 500 ரூபா பேங்க்கில் போட்டார். கொரோனா டைமில் முடியாதவங்களுக்கு அவர் போட்டதும் தெரியாது, அவர் தான் போட்டார்னே உங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி மோடி இருக்கிறார். கேஸுக்கு மானியம் அதில் தான் வரும். விவசாயிகள் இங்கே யாராவது விவசாயிகள் இருக்கிறீங்கன்னா வருஷத்துக்கு 6000 ரூபா பணம் கிடைக்கும். 4 மாதத்துக்கு ஒரு தடவை 2000 ரூபா. யார்கிட்டையும் கையேந்த வேண்டாம், அந்த டைம் ஆச்சு. மோடி பேங்க்கில் அக்கௌண்ட்டில் பணம் போட்டுருவார். உங்ககிட்ட அக்கௌண்ட்டில் பணம் இருந்தால் நீங்கள் செலவு பண்ண மாட்டீங்க. கையில் பணம் இருந்தால் வீட்டுக்காரர் வாங்கிட்டு போயிடுவார். அதுக்காக பேங்க் அக்கௌண்ட் வாங்கியிருக்கார். முன்னாடி பேங்க் அக்கௌண்ட்டே நமக்கு இல்லை, இப்போ எல்லாத்துக்கும் பேங்க் அக்கௌண்ட் இருக்குது. நீங்கள் பேங்க்குக்கு முன்னாடி லோனுக்கு போனீங்கன்னு வைங்களேன், உங்களை யாரும் மதிக்கவே மாட்டாங்க. இப்போ ஏன்னா நீ வீடு வச்சிருக்க அடமானத்துக்கு, காடு வச்சிருக்க அடமானத்துக்கு, வீடு காடு தோட்டம் தோற வச்சிருக்கிறவனுக்கு தான் பேங்க்கில் லோன் கிடைக்கும். இன்றைக்கி மோடி சொல்லிட்டார், யாராச்சும் தொழில் பண்ணணும்னு சொல்லிட்டு பேங்க்குக்கு போனால் அவர்கிட்ட எந்த அடமானத்தையும் பணைய பத்திரத்தையும் கேட்காதீங்க. அவங்களுக்கு கேரண்டி கேட்காதீங்க. நீ என்ன கேரண்டி அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. அவங்களுக்கெல்லாம் மோடியோட கேரண்டி இருக்குது, நான் கேரண்டி தரேன், அவங்களுக்கெல்லாம் லோனை கொடுங்கன்ட்டாங்க. நீங்கள் பேங்க்குக்கு போகணும், என்ன தொழில் பண்ண போகிறீங்கன்னு முடிவு பண்ணுங்க. ஒரு இளநீ கடை வைக்கிறேன், இல்லை ரோட்டில் வேறு ஏதாவது ஒரு கடை வைக்கிறேன், வேறு ஏதாவது தொழில், 2 மாடு வாங்குறேன், தொழில் பண்ண போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணால் பேங்க்குக்கு போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு லோன் தரணும். எந்த பணையமும் தேவையில்லை. ஏன்னா மோடி சொல்லிட்டார், இந்தியாவில் இருக்க எல்லாத்துக்கும் நான் கேரண்டி, லோனை கொடு, வீட்டை பத்திரத்தை கொடு, தோட்டத்தை பத்திரத்தை கொடுன்னு யாரையும் கேட்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் Mudra loan, start up loan, Mudra loan, இந்த மாதிரி நிறைய லோன் இருக்குது. அந்த லோனை எல்லாம் நீங்கள் வாங்கலாம், நீங்களும் தொழில் பண்ணலாம். அக்கா கேட்டாங்க, அவங்கள வந்து நாங்கள் உங்களுக்கு எங்களால் முடிந்த அனைத்து ஒத்துழைப்பையும் கொடுக்குறோம். நீங்கள்லாம் பெரிய தொழிலதிபர்களாக மாற வேண்டும். நீங்கள்லாம் பேங்க்குக்கு போய் கேட்கலாம் தைரியமாக. பணைய பத்திரமெல்லாம் யாரும் கேட்கவே கூடாது. நீங்கள் தொழில் பண்ணுறதுக்கு கடன் கொடுத்தே ஆகணும்.
வணக்கங்க. பெண்களுக்கான பிரத்யேகமான திட்டம் கொண்டு வாங்க.
பெண்களுக்காக ரொம்ப அருமையாக சொன்னாங்க. பெண்களுக்காக நிறையா திட்டங்களை கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க.
இலவச கேஸ் பெண்களுக்காக தான் கொடுக்குறாங்க. பெண்களுக்கு வந்து கேஸ் இருக்கணும்னு. பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடு. நீங்கள் எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும். பெண்களுக்கு ஸ்டார்ட் அப் பெண்களுக்காக தான் கொடுக்குறாங்க. நீங்கள் பெண்கள் வந்து ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள்கிட்ட பிணைய பத்திரம் எல்லாம் கொடுப்பாங்க. நீங்கள் விவசாயம் பேஸ் பண்ணி தொழில் தொடங்குறீங்கன்னா 1 லட்ச ரூபா முதலீடு ஆகுதுன்னா 35,000 ரூபா சும்மா கொடுத்துருவாங்க. உணவுப் பொருள் ஏதாச்சும் தேங்காய் எண்ணெய் ஆட்டுறீங்க, தேங்காய் பர்பி செய்கிறீங்க, ஏதாச்சும் உணவுப் பொருள்லாம் செய்கிறீங்க, அந்த மாதிரினா 35% உங்களுக்கு மானியம். நீங்கள் வந்து திருப்பி கட்ட வேண்டியதில்லை. பெண்களுக்காக ஸ்டார்ட் அப் இருக்குது, பெண்களுக்கான வந்து முத்ரா இருக்குது, பெண்களுக்கு இலவச கேஸ் இருக்குது, பெண் குழந்தைகளுக்கு வந்துட்டு செல்வ மகள் சேமிப்பு திட்டம் இருக்குது. யாராச்சும் பெண் குழந்தைகளாக இருந்திருந்தால் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் இருக்குது. இந்த மாதிரி பெண்களுக்கு, பெண்கள் மோடியை பார்த்துக்கோங்க. முன்னாடியெல்லாம் நமக்கு டாய்லெட் இருக்காதுங்க. டாய்லெட் ரோடு சைடு போவோம். அது எப்படி இருக்கும் தெரியுங்களா? காலையில் விடிய காத்தால சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி போகணும். சூரியன் உதிச்சதுக்கப்புறம் ஆம்பளைங்கெல்லாம் போவாங்க. அப்போ போய் நம்ம வெளியே போக முடியுமா? அது எவ்வளோ மன வலியாக இருக்கும் நமக்கு. காலையில் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி போயிடணும், இல்லை நைட்டு போகணும். ஏன்னா நம்ம வீட்டில் டாய்லெட் இருக்காது. உடம்பு சரியாத காலத்தில் எவ்வளோ கஷ்டம் இருக்கும். இந்த வலியை புரிந்து கொண்டு நரேந்திர மோடி ஒரு வீட்டோட டாய்லெட்டுன்றது வெறும் டாய்லெட் இல்லை, அந்த வீட்டோட பெண்களோடையும் வீட்டோட கௌரவம். டாய்லெட் இருந்தால் அவங்க வீட்டில் டாய்லெட் இருப்பாங்க, ரோட்டுக்கு வர மாட்டாங்க. எல்லா வீட்லேயும் கட்டாயம் டாய்லெட் இருக்கணும். டாய்லெட் இல்லைன்னா டாய்லெட் கட்டுறதுக்கு 12,000 ரூபா பணம் கொடுக்குறாரு. டாய்லெட்லையா நீங்கள் கட்டுறீங்களா, 12,000 ரூபா பணம். இதெல்லாம் பெண்களுக்கான பிரத்யேகமான திட்டம். வீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் நீங்கள் வீட்டை கட்டிக்கலாம். 2,67,000 ரூபா அவர் கொடுக்குறாரு. இதுவும் பெண்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி பெண்களுக்கு இப்போ தையல் கிளாஸு, அதை நீங்கள் கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு கார்மெண்ட்ஸ் ஆரம்பிக்கலாம். பெண்களுக்கு பியூட்டி பார்லர் ட்ரைனிங் இருக்குது, அதுக்கு நீங்கள் செலவே பண்ண வேண்டாம். நீங்கள் போய் பியூட்டி பார்லர் ட்ரைனிங் கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு பியூட்டி பார்லர் சென்டர் ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி பெண்களுக்கு நிறையா திட்டங்கள் இருக்குது. உங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் ஆட்சியில் இல்லை, ஆட்சியில் இங்கே எம்பி இல்லை, இங்கே எம்பி இருந்திருந்தாங்கன்னா யாராச்சும் ஒருத்தங்க உங்களுக்கு பெற்று கொடுத்துருப்பாங்க. எம்பி ஆகும் பொழுது இங்கே ஒரு சேவை மையம் போட்டு இந்த மக்களுக்கு வேணுன்றதெல்லாம் செய்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை நிச்சயமாக நம்ம உருவாக்கி தருவோம்.